அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் பயங்கரமாக போயிட்டுருக்கு இல்லையா? செம்மையாக போயிட்டுருக்கு. அவங்க வந்து இன்றைக்கி 600வது எபிசோடு வந்து காலடி எடுத்து வைக்கிறாங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ செம்மையாக இருக்குது. 600 எபிசோடுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அவ்வளோ பெரிய விஷயம் அதில் வந்து நிறைவேறி இருக்காங்க. 600வது எபிசோடு இன்றைக்கி எபிசோடு. அதுதான் இன்றைக்கி எபிசோடு வந்து பயங்கரமாக போச்சு. நல்லாவே நல்லா சூப்பராக கொண்டு வந்திருந்தாங்க அப்படிங்கிறது. அதில் வந்து நம்ம விஜய் காவேரி விகா ரொம்பவே வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. நம்மளோட விகா வந்து கண்டிப்பாக வந்து அவங்கள பாராட்டியே ஆகணும். அவங்களுக்கு அவ்வளோவுக்கு எல்லாமே கொடுத்துடணும், அந்த மாதிரி இருக்குது. நம்மளோட விகா வந்து பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது தான். ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து சூப்பராக வந்து அல்டிமேட்டாக வந்து எல்லாத்தையுமே க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே எடிட் பண்ணி அவ்வளோ ஃபோட்டோஸ் அவ்வளோ இது எல்லாமே எடிட் பண்ணி சூப்பராக வந்து போட்டுட்ருக்காங்க. 600வது எபிசோடு வந்து இன்றைக்கி எடுத்திருக்காங்க. அதாவது டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா சாதாரண விஷயமே கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பரான விஷயம். செம்மங்க, சூப்பர் சூப்பர். ஏன்னா எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருக்கு. 600வது எபிசோடு வரை வந்திருக்காங்க, அவ்வளோ செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு. இன்றைக்கி ஏதாவது ஸ்பெஷலாக வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. விஜய் காவேரி ரெண்டு பேருமே சூப்பர் அல்டிமேட்டாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இன்றைக்கி 600வது எபிசோடுமே வந்து அழகாக வந்து கொண்டு போயிருந்தாங்க அப்படிங்கிறதான். என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம வந்து இதை பற்றி நம்ம நிறைய பேசலாம். ஆனால் அடுத்த ஒரு வீடியோ செம்ம வீடியோ இருக்குங்க. அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன், சரிங்களா? சூப்பர். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.